ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL வரலாற்றையே வந்து புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா ஏலத்தில் வந்து நடந்துச்சு. மிச்சல் ஸ்டார்க்கு ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளரான இவரை 24.75 கோடி ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா KKR வந்து வாங்கியிருக்காங்க. இதற்கு முன்னதாகவும் IPL வந்து ஸ்டார்க் வந்து ஆடியிருக்காரு. ஆனால் RCB அணியில் வந்து ஆடியிருக்காரு. அதுக்கப்புறம் நீண்ட ஒரு கேப் IPL ஆடவே இல்லை. இப்போ திரும்ப IPL 2024வது சீசனில் வந்து மிச்சல் ஸ்டார்க் வந்து களமிறங்க போகிறாரு. அப்போ வந்து KKR அணிக்காக தான் வந்து ஸ்டார்க் வந்து ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிலைமை அப்படியே வந்து மாறுது. மிச்சல் ஸ்டார்க் வந்து ஓப்பனாகவே வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, IPL திரும்ப ஆட போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் நான் வந்து IPL வந்து தவிர்த்தேன், நாட்டுக்காக ஆடணும் அப்படிங்கிறதுக்காக தான் IPL வந்து தவிர்த்தேன். ஆனால் இப்போ வந்து உலகத்தில் ரொம்ப உலகத்தரம் வாய்ந்த பேட்டர்ஸ் எல்லாருமே வந்து IPL வந்து ஆடுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டில் வந்து நம்ம வந்து ஆடும் பொழுது நம்ம ஃபார்ம் அவுட்டில் இருந்தால் கூட கம்பேக் கொடுப்பதற்கும் அதே மாதிரி மற்ற பேட்ஸ்மேன்ஸோட டெக்னிக்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு IPL வந்து ஒரு களமாக வந்து இருக்குது. அதனால திரும்ப IPL ஆட போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரம் RCB அணியில் திரும்ப ஆடணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. ஏன்னா முதன் முறையாக நான் வந்து IPL ஆடினப்ப RCB அணிக்காக தான் வந்து ஆடினேன். அதே மாதிரி virat kohli மாதிரி வந்து ஒரு பிளேயரோட சேர்ந்து வந்து ஆடணும் அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. அதே மாதிரி அந்த டீமில் வந்து கிளென் மேக்ஸ்வெல்லும் வந்து இருக்காரு. ஸோ அதனால வந்து RCBயில் ஆடுறதுக்கு தான் நான் வந்து ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி மிச்சல் ஸ்டார்க் வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸில் எடுத்த பிறகும் கூட இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் பேசின விஷயம் KKR மேனேஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கோபமடைய வச்சிருக்கு. இன்னொரு புறம் ஸ்டார்க் இந்த மாதிரி வந்து பேசின உடனே RCB ஸ்டார்க்கை எப்படியாச்சும் வந்து உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்களா. 24.75 கோடி ரூபாய்க்கு வந்து KKR வந்து அவங்கள வாங்கினாங்க. சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சி கூட வந்து பேசி KKR கிட்ட இருந்து RCBக்கு ஸ்டார்க்கை வாங்குவதற்கு இப்போ வந்து RCB தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்களா. நன்றி.